அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியிடம் மாநிலங்களவை MP சீட் கேட்கும் தேமுதிக. வரும் ஏப்ரல் மாதத்தோடு தமிழகத்தில் உள்ள 6 எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. இந்த MP பதவிக்கு போட்டியிடுவதற்கு இப்பொழுதே அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. குறிப்பாக திமுகவில் 4 MP பதவிகள் காலியாக உள்ளது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் 2 MP பதவிகள் உள்ளன. திமுகவின் சார்பில் ஏற்கனவே எம்பிக்களாக இருந்த வில்சன், சண்முகம், எம் அப்துல்லா மற்றும் வைகோ போன்றவர்களினுடைய பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் சந்திரசேகர் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் ஆகியோரது பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. அதிமுக தரப்பிலிருந்து 2 எம்பிக்கள் வரையிலும் போட்டியிடலாம். அதிமுக தரப்பில் அந்த 2 MP பதவி யாருக்கு என்பதில்தான் தற்பொழுது மிகப்பெரிய போட்டா போட்டி நிலவி வருகிறது. ஜெயக்குமார் சென்ற முறையே ஒரு மாநிலங்களவை MP பதவியை கேட்டிருந்தார். ஆனால் CV சண்முகத்திற்கு அது வழங்கப்பட்டது, ஜெயக்குமாருக்கு வழங்கப்படவில்லை. 2 MP பதவிகளில் ஒரு பதவியை CV Shanmugam பெற்றுக்கொண்டார். மற்றும் ஒரு பதவியை தனது ஆதரவாளருக்குத்தான் வழங்க வேண்டும் என ops விடாப்பிடியாக போராடி தனது ஆதரவாளரான தர்மர் என்பவருக்கு வாங்கி வழங்கியிருந்தார். இந்த முறை எப்படியும் நாம் மாநிலங்களவை MP ஆகிவிட வேண்டும் என்ற முனைப்பில் ஜெயக்குமார் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். ஆனால் ஜெயக்குமாருக்கு மட்டும் எப்படி வழங்கலாம்? நாங்களும் அதிமுகவை சேர்ந்தவர்கள்தான். ஜெயக்குமார் மட்டும்தான் தோல்வி அடைந்தாரா? நாங்களும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்துள்ளோம். இப்பொழுது MP பதவியை ஜெயக்குமார் பெற்றுக்கொண்டார் என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது சட்டமன்ற உறுப்பினருக்கான சீட்டை கேட்காமல் விட்டு விடுவாரா என்ன? அப்பொழுதும் சீட் கேட்பார். வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கிறது என்றால் அப்பொழுது அமைச்சர் பதவியையும் கேட்பார். இப்படி தொடர்ந்து ஜெயக்குமாருக்கு அனைத்தையும் வழங்கினால் நாங்கள் எல்லாம் என்ன என்பது போன்று MR Vijayabaskar, KC Veeramani போன்றவர்கள் போர்க்கொடி உயர்த்தி உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ஜெயக்குமாருக்கு MP பதவியை வழங்கிவிட எடப்பாடி பழனிச்சாமி தயாராக இருப்பதாகவும் இறுதி நேரத்தில் பிரச்சனை எழுந்தால் அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என எடப்பாடி பழனிச்சாமி அமைதியாக இருந்து வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவின் கூட்டணி கட்சியான தேமுதிகவோ எங்களுக்கும் மாநிலங்களவை MP பதவி வேண்டும். அதிமுக சார்பில் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த கட்சியின் சார்பில் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்று 6 ஆண்டுகள் மாநிலங்களவை எம்பியாக இருந்துள்ளார். இதே போன்று GK வாசனுக்கும் வழங்கப்பட்டது. அதே போன்று எங்களுக்கும் வழங்க வேண்டும் என தேமுதிக தொடர்ந்து அதிமுகவிடம் அழுத்தம் கொடுத்து வருகிறது. மேலும் தேமுதிக தரப்பிலிருந்து பிரேமலதா விஜயகாந்துக்கு MP பதவியை பெற்றுத்தர அவர்கள் தயாராக இருப்பதாகவும் 99% அந்த பதவி பிரேமலதா விஜயகாந்துக்கு தான் என்றாலும் கூட சுதீஷுக்கும் வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது அதிமுகவில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு மாநிலங்களவை MP வெற்றி பெற 34 சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை. அதிமுகவிற்கு தற்பொழுது 63 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளார்கள். அதிமுக கூட்டணி 75 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அதில் 5 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சியும் 4 தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சியும் வெற்றி பெற்றிருந்தது. மீதம் உள்ள 66 இடங்களில் OPSையும் சேர்த்து 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் ops, Manoj Pandian மற்றும் வைத்தியலிங்கம் போன்றவர்கள். இவற்றை கழித்து பார்த்தால் 63 சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தற்பொழுது அதிமுகவிற்கு உள்ளார்கள். 2 எம்பிக்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் 68 சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை. அதிமுக வெற்றி பெற மேலும் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. எனவே தேமுதிக தற்பொழுதே ops பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் மேலும் 2 சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக மாற்று கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளாது. ஏனெனில் அவர்கள் அதிமுகவோடு தற்பொழுது இணக்கமாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஒப்புக்கொள்ளுமா என்றால் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.